ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கீழ்வானம் வெள்ளென்னு
கீழ்வானம் வெள்ளென்னு கீழ்வானம் வெள்ளென்னு கீழ்வானம் வெள்ளென்னு.
எருமை சிறுவீடு
எருமை சிறுவீடு எருமை சிறுவீடு எருமை சிறுவீடு.
மேய்வான் பரந்தனகான்
மெய்வான் பரந்தனகான் மெய்வான் பரந்தனகான் மெய்வான் பரந்தனகான்.
மிக்குள்ள பிள்ளைகளும்
மிக்குள்ள பிள்ளைகளும் மிக்குள்ள பிள்ளைகளும் மிக்குள்ள பிள்ளைகளும்.
போவான் போகின்னாரை
போவான் போகின்னாரை போவான் போகின்னாரை போவான் போகின்னாரை.
போகாமல் காத்து
போகாமல் காத்து போகாமல் காத்து போகாமல் காத்து.
உன்னை கூவுவான்
உன்னை கூவுவான் உன்னை கூவுவான் உன்னை கூவுவான்.
வந்து நின்னோம்
வந்து நின்னோம் வந்து நின்னோம் வந்து நின்னோம்.
கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய்
கோடகலமுடைய பாவாய் எழுந்திராய் கோடகலமுடைய பாவாய் எழுந்திராய் கோடகலமுடைய பாவாய் எழுந்திராய்.
பாடிப்பறை கொண்டு
பாடிப்பறைகுண்டு பாடிப்பறைகுண்டு பாடிப்பறைகுண்டு.
மாவாய் பிளந்தானை
மாவாய் பிளந்தானை மாவாய் பிளந்தானை மாவாய் பிளந்தானை.
மல்லரை மாட்டிய
மல்லரை மாட்டிய மல்லரை மாட்டிய மல்லரை மாட்டிய.
தேவாதி தேவனை
தேவாதி தேவனை தேவாதி தேவனை தேவாதி தேவனை.
சென்னு நாம் சேவித்தால்
சென்னு நாம் சேவித்தால் சென்னு நாம் சேவித்தால் சென்னு நாம் சேவித்தால்.
ஆவாவென் நாராய்ந்து
ஆவாவின் நாராய்ந்து ஆவாவன் நாராய்ந்து ஆவாவன் நாராய்ந்து.
அருளேலோரெம்பாவாய்.
அருளேலோரம்பாவாய் அருளேலோரம்பாவாய் அருளேலோரம்பாவாய்.
கீழ்வானம் வெள்ளென்னு எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னைக் கூவுவான் வந்து நின்னோம். கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்னு நாம் சேவித்தால் ஆவாவென்னாராய்ந்தருளேலோரெம்பாவாய். பாசுர கணக்கில் இது 8வது பாசுரம்.
ஆனால் ஆண்டாள் ஆறாவது பாசுரத்துலேருந்து தன்னோட தோழிகள் சிறுமிகளை ஒவ்வொருத்தரையாக எழுப்புறாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? ஆறாவது பாசுரத்தில் பிள்ளாய் அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. ஏழாவது பாசுரத்தில் பேய் பெண்ணேன்னு சொல்கிறாங்க. இந்த எட்டாவது பாசுரம் எழுப்புற கணக்கில் பார்த்தா மூணாவது பாசுரம். இதில் யாரை எப்படி எழுப்புறாங்கன்றதை பார்க்கலாம். கீழ்வானம் வெள்ளன்னு, கீழ்வானம் வெள்ளென்று அப்படின்னா இதுவும் விடியறதுக்கான ஒரு அடையாளம். இன்னும் சூரியன் வந்து முழுக்க ஆகாயத்தில் வரல, ஆனால் அங்கே அப்படியே வர ஆரம்பிக்கிறதுனால வெள்ளன்னு அப்படின்னா நல்லா செவந்திருக்கு. அந்த கீழ்வானம், அந்த வானத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா செவந்திருக்கும் இல்லையா? அப்போ சூரியன் மேலே எழுந்துக்க போறாருன்ற அறிகுறி. எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும், அதாவது இடையர்களுக்குன்னே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை வந்து இங்கே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இடைச்சி பாவனை எடுத்துக்கிறாங்க இல்லையா? தன்னை இடைச்சி போலவே வந்து நினச்சிக்கிட்டு தான் இந்த திருப்பாவையை பாடுறாங்க. தானும் வந்து ஆயர்பாடியில் இருக்கிற மாதிரியும் தானும் வந்து ஒரு இடைச்சி மாதிரியும் வந்து நினச்சிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு அவங்க அந்த ஒரு பாவனைக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா, இடைச்சிகளுக்கு இடையர்களுக்குன்னே தெரிஞ்ச ஒரு விஷயம் அவங்க தெரிஞ்சு வச்சுட்டு இங்கே சொல்கிறாங்க. எருமை சிறுவீடு அப்படின்னா விடியற்காலையில் ஒரு தடவை வந்து சிறுபுல் மேயறது அப்படின்னு சொல்லி பசுக்களெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்களாம். அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. எருமை சிறுவீடு மெய்வான் பறந்தங்கனான், அந்த மேய்ச்சலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிற நேரம் ஆயிடுச்சு, எழுந்திரி அப்படின்றாங்க. போவான் போகின்றாரை போகாமல் காத்து, எல்லாம் உன்னை விட்டுட்டு போயிடுவாங்க, நேரமாயிடுச்சு, அவங்களெல்லாம் போகாமல் நான் வந்து அவங்கள காக்க வச்சிருக்கேன், எழுந்துரு. உன்னை கூவான் வந்து நின்னோம், உன்னை கூப்பிடுறதுக்காக தான் வந்து நிற்கிறோம் இங்க. கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அப்படின்னா என்னன்னா, கோதுகலம் அப்படின்னா குதூகலம் அப்படின்னு ரொம்ப உற்சாகமானவங்களாம். நீ மட்டும் உற்சாகம் இல்லை, நீ வந்தால் எல்லாருக்குமே உற்சாகம், அதனால ஒன்னா எப்படி விட்டுட்டு போவோம், எழுந்திரா எழுந்திரு. பாடிப்பறை கொண்டு கண்ணனை வேண்டிதான் போகிறோம், கண்ணனுக்கு எப்போதும் தொண்டு செய்யணும் அப்படின்ற அந்த வாய்ப்பு கிடைக்கணுன்றதுக்காக வேண்டுறதுக்காக போகிறோம், எழுந்திரு அப்படின்னு எழுப்புறாங்க. மாவாய் பிளந்தானை, மா அப்படின்னா குதிரை, அந்த குதிரை வடிவில் இருக்கக்கூடிய அந்த அசுரன் கேசிய அழிச்சவர் அப்படின்னு சொல்றாங்க. மல்லரை மாட்டிய, 10 வயசுக்கு கண்ணனுக்கு இருக்கும்போது கம்சன் வந்து கண்ணனை வந்து அங்கே மதுராவுக்கு வந்து வரவழைக்கிறார். எதுக்கு அப்படின்னா அங்கே வரவழைச்சு கிருஷ்ணரை வந்து எப்படியாச்சும் இந்த குவலையா பிட்டம்ன்ற அந்த யானையை வச்சு அழிக்கணும், இல்லையா அந்த மல்லர்கள் எல்லாம் வச்சு அழிக்கணும்ன்ட்டு திட்டம் போடுறாரு. திட்டம் போடுறான் கம்சன். அந்த ஒரு விஷயத்த மல்லர்களை மாட்டிய, மல்லரை மாட்டிய, ஆனால் கிருஷ்ணர் அதுக்கெல்லாம் வந்து அசைஞ்சு கொடுக்கலையே, அந்த மல்லர்களையே வந்து ஜெயிச்சிட்டாரே, அவங்களையே அழிச்சு மல்லரை மாட்டிய. இப்படி இங்கே பூலோகத்தில் இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் காப்பாற்ற வந்த தலைவர் மட்டும் இல்லை, தேவாதி தேவனை, தேவர்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவர். சென்னு நாம் சேவித்தால், அவரை போய் நம்ம சேவிச்சோன்னா ஆவாவென்று ஆராய்ந்து, பக்தர்கள் வந்தால் பகவானுக்கு எப்போதும் சந்தோஷம்தான், பக்தர்களை பார்த்தாலே பெருமாளுக்கு சந்தோஷமாயிடுமா. அதனால அவரே வந்து ஆவலோட வந்து அருளையிலோர் எம்பாவாய், நமக்கு நிச்சயமாக அருள் புரிவார். எழுந்திரு வா போலான்னு ஆண்டாள் அம்மா கூப்பிடுறாங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.